Assalamu Alaikum வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். அம்மா பஅத். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஃபضل பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். யா அய்யுஹல்லதீன ஆமனூ ஹக்க துகாத்திஹி வ லா தமூதுன்ன இல்லா வ அன்தும் முஸ்லிமூன். ஸதகல்லாஹுல் அலியுல் அலீம். எல்லா புகழும் அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக. ஸலாத்தும் சலாமும் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களின் குடும்பத்தார்கள், உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபஅ தாபிஈன்கள், அல்லாஹ்வின் நல்லடியார்கள் மற்றும் நம் அனைவர் மீதும் அல்லாஹ் தனது அருள் கிருபை ரஹ்மத்தையும் சாந்தியையும் சமாதானத்தையும் ஒற்றுமையையும் நின்று நிலவச் செய்தல் புரிவானாக. ஆமீன். அல்ஹம்துலில்லாஹ். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ்வினுடைய அருள் கிருபை ரஹ்மத்தை கொண்டு நாம் மூன்று நோன்புகளை நிறைவு செய்துவிட்டு நான்காவது தராவிகை தொழுதுவிட்டு அமர்ந்திருக்கின்றோம். வல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நாம் இதுவரை நோற்ற நோன்புகளையும் கேட்ட துஆக்களையும் செய்த நன்மையான அனைத்து காரியங்களையும் அல்லாஹ் தஆலா பரிபூரணமான முறையில் ஏற்றுக்கொள்வானாக. இனி வரக்கூடிய ரமதானுடைய காலங்கள் முழுவதும் இன்னும் அதிகம் அதிகம் ஈமானோடும் இஹ்திசாபோடும் அமல் செய்யக்கூடிய நற்பாக்கியத்தை நம் அனைவருக்கும் தந்தருள் புரிவானாக. ஆமீன். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த ரமதானுடைய காலத்துல மக்களுக்கு அதிகமாக அமல் செய்யக்கூடிய ஆர்வம் அதிகமாக இருக்கிறதுனால சில சமயங்கள்ல சில பேர் வந்து என்ன செய்யறாங்க, உபரியான சில தொழுகைகள் சம்பந்தமாக நம்மள்ட்ட கேள்வி கேட்கிறாங்க. உபரியான தொழுகைனா என்ன? ஃபர்லான தொழுகை அது கடமை, முக்கியமான கடமை, அது தொழுதுதான் ஆகணும், அதுல எந்த மாற்றமும் கிடையாது, அதை கூட்டவும் முடியாது, குறைக்கவும் முடியாது. இந்த முன் சுன்னத்து பின் சுன்னத்து விஷயங்கள்ல சில பேர் என்ன செய்யறாங்க, கேள்வி கேட்கிறாங்க. எதை தொழுகலாம் எதை தொழுகாம இருக்கலாம் அப்படிங்கிற விஷயத்தை கேட்கிறாங்க. எதை தொழுகலாம் எதை தொழுகாம இருக்கலாம் அப்படிங்கிறதுக்கெல்லாம் என்ன செய்யல, மார்க்கத்துல நமக்கு என்ன செய்யல, இடம்பாடு தரல, அதுக்கு நமக்கு எக்ஸ்கியூஸ் கொடுக்கல. ஆனால் மிக முக்கியமான தொழுகையை மார்க்கம் நமக்கு வரையறுத்து தந்திருக்குது. அதுல மிக முக்கியமா என்னன்னு கேட்டீங்கன்னு சொன்னா சுபுடைய முன் சுன்னத்து.
இது வெரி இம்பார்ட்டன்ட், ரொம்ப முக்கியமான ஒரு தொழுகை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த தொழுகை சம்பந்தமாக நமக்கு சொல்லி தந்த விஷயம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, இப்போ உதாரணமா ஜும்மா தொழுகை இருக்குது இல்லையா? ஜும்மா தொழுகைக்கு ஜும்மாவுடைய தினத்துல முதல்ல வர்றவங்களுக்கு ஒட்டகம் குர்பானி கொடுத்த நன்மை, அப்புறம் வர்றவங்களுக்கு ஆடு குர்பானி கொடுத்த நன்மை, அப்புறம் வர்றவங்களுக்கு கோழி முட்டை என்பதாக என்ன செய்வாங்க, அந்த படித்தரங்கள் என்ன செய்வாங்க, சொல்லி காட்டுவாங்க. அது ஏன் அப்படின்னா, ஜும்மாவுடைய தொழுகைக்கு எல்லாரும் சீக்கிரம் வரணும் பள்ளிவாசலுக்கு அப்படிங்கிறதுக்காக வேண்டி அதனுடைய நன்மைகள் நமக்கு எடுத்து சொல்லுவாங்க. அந்த மாதிரி சுபுஹுடைய முன் சுன்னத்தை பத்தி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லும் பொழுது இப்படி சொல்லுவாங்க, வானம் பூமி இந்த இரண்டும் ஒருவருக்கு சொந்தமாகுவதை விட முன் சுபுஹுடைய முன் சுன்னத்து அவ்வளவு முக்கியமான ஒரு தொழுகை என்பதாக சொல்லி தந்தார். அதாவது வானம் பூமிக்கு மத்தியில் இருக்கக்கூடிய அனைத்துமே ஒருவருக்கு சொந்தமாகுவதை விட என்ன எது முக்கியமான சுன்னத்தான், முன் சுன்னத்தை, சுபுஹுடைய முன் சுன்னத்தை தொழுகுவது அவ்வளவு பெரிய முக்கியமான செஞ்சிருக்கிறாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு ஆர்வம் மூட்டி இருக்குகின்றார்கள், அதை கடைபிடித்தும் இருக்குகின்றார்கள். இதுல நீங்க இன்னொரு விஷயத்தை தெரிஞ்சுக்கணும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சுபுஹுடைய முன் சுன்னத்தை பொறுத்தவரை அதிகமா வீட்டில் தான் தொழுகுவாங்க. அந்த சுபுஹுடைய பாங்கு சொன்னதற்கு பிறகு பள்ளிவாசலுக்கு போறதுக்கு முன்னால என்ன செய்வாங்க, இரண்டு ரக்காத்து சுபுஹுடைய முன் சுன்னத்தை வீட்டுல தொழுதுட்டு பள்ளிவாசலுக்கு வருவாங்க. பள்ளிவாசலுக்கு வந்ததுக்கு அப்புறம் தஹியத்துல் மஸ்ஜித் என்று சொல்லக்கூடிய மஸ்ஜிதின் காணிக்கை இரண்டு ரக்காத்து தொழுகுவாங்க. அன்பிற்குரிய பெருமக்களே, நாம சில பேர் என்ன செய்யறோம்னு சொன்னா, இந்த விஷயத்தை சில நாட்களுக்கு முன்னாடி கூட சொன்ன மாதிரி எனக்கு ஒரு ஞாபகம் இருக்கு. சிலர் வீட்டில் என்ன செஞ்சு வந்துடுறோம், தொழுதுட்டு வந்துடுறோம், சுபுகுடைய முன் சுன்னத்தை தொழுதுட்டு வர்றோம். வீட்டுக்கு தொழுதுட்டோம், வீட்டில் தொழுதுட்டோமே அப்படிங்கிறதுக்காக பள்ளிவாசலுக்கு வந்ததுக்கு அப்புறம் தொழுகாம இருக்கணுங்கிறது சட்டம் இல்லை. பள்ளிவாசலுக்கு வந்ததுக்கு அப்புறம் நமக்கு நேரம் இருக்குமானால் இரண்டு ரக்காத்து தஹியத்துல் மஸ்ஜிது தொழுகுவது மிக சிறப்பான ஒரு அமல். ஹஜரத் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு என்ன செய்வாங்கன்னா, ஒவ்வொரு ஒழு செய்ததற்கு பிறகும் தஹியத்துல் உலு என்று சொல்லக்கூடிய அந்த உலுவின் காணிக்கை இரண்டு ரக்காத் தொழுகுவாங்க. அவ்வளவு முக்கியமாக அதை என்ன செஞ்சிருக்கிறாங்க, ஃபாலோ பண்ணிருக்கிறாங்க. அதன் காரணத்தினால அவர்கள் சுவர்க்கத்தில் இருந்ததாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்றாங்க, அவங்களுக்கு நல்ல ஒரு செய்தியை சொல்லுறாங்க. இன்னைக்கு பாத்தீங்கன்னு சொன்னா இந்த சுபுஹுடைய சுன்னத்தை பொறுத்தவரை சில பேர் என்ன செய்யறாங்க, அந்த இகாமத்தை சொல்லக்கூடிய சமயத்துல தான் பள்ளிவாசலுக்கே வர்றாங்க. வந்துட்டு முன் சுன்னத்தை தொழுகிறது இல்லை, வந்து அப்படியே என்ன செஞ்சிடறாங்க, ஃபர்லு தொழுகிறாங்க. இமாம்கள் முன் சுன்னத்தை எந்த அளவுக்கு ஆர்வம் கூட்டி சொல்லியிருக்கிறாங்கன்னு சொன்னா, உங்களுக்கு நீங்க என்ன செய்றீங்க, பள்ளிவாசலுக்குள்ள நுழையிறீங்க, இகாமத்தை சொல்லிட்டாங்க, இமாம் தக்பீர் கட்டிட்டாரு அப்படிங்கிறதுக்காக வேண்டி நீங்க முன் சுன்னத்தை தொழுகாம ஃபர்லு தொழுகையில சேராதீங்க. முடிந்தவரை இமாம் ஜமாஅத் முடிவதற்குள் குறைஞ்சபட்சம் அல்ஹம்துலில்லாஹ் அல்லாஹ்வுடைய கிருபை கொண்டு சுபுஹுடைய முதல் ரக்காத்துக்கு அஞ்சு நிமிஷம் ஆறு நிமிஷம் ஆயிருது. அதுக்குள்ள நீங்க என்ன செஞ்சிடலாம், சுபுஹுடைய முன் சுன்னத்தை தொழுதரலாம். அதனால சுபுஹுடைய முன் சுன்னத்தை நீங்க என்ன செஞ்சிருங்க, ஜமாஅத் நடந்தாலும் தொழுது முடித்து விட்டு ஜமாஅத்தோடு சேர்ந்துக்கிறங்க. அது எந்த அளவுக்கு வரையறை பண்றாங்கன்னு சொன்னா, இரண்டாவது ரக்காத்துல இமாம் ருக்குவுக்கு போறதுக்கு முன்னாடி வந்து சேர முடியுமானா நீங்க சுபுவுடைய முன் சுன்னத்தை தொழுதுட்டு தான் நீங்க என்ன செய்யணும், ஃபர்லு தொழுகையில சேரணும் அப்படின்னு சொல்றாங்க. அதே மாதிரி இப்ப நம்ம முன் சுன்னத்தை தொழுதோம் அப்படின்னு சொன்னா சுபுவுடைய ஜமாஅத்து மிஸ் ஆயிரும், தவறி போயிரும் அப்படின்னு ஒரு சூழ்நிலை உங்களுக்கு இருக்குமானால் என்ன செய்யலாம், ஜமாஅத்தோட சேர்ந்துக்கிறலாம். சேர்ந்துட்டு சுபுவுடைய முன் சுன்னத்தினுடைய வலுவை பாருங்க. எந்த சுன்னத்தான தொழுகைக்கும் கலா இல்லை, பின்னாடி தொழுகணுங்கிற அவசியம் இல்லை. முடிஞ்சா தொழுதமா, இல்லையா முடிஞ்சு, அவ்வளவுதான். அதுக்கப்புறம் அதை திருப்பி தொழுக வேண்டிய அவசியம் இல்லை. ஆனால் சுபுஹு சுன்னத்தை வரை, சுபுஹு சுன்னத்தினுடைய தொழுகையை பொறுத்தவரை நாம முன் சுன்னத்தை தொழுகாம முடியாம ஃபர்லு தொழுதுட்டோம் அப்படின்னு சொன்னா, ஃபர்லு தொழுதற்கு பிறகு அந்த முன் சுன்னத்தை மீண்டும் நான் என்ன செய்யறேன், அல்லாஹ்வுக்காக வேண்டி சுபுஹுடைய முன் சுன்னத்தை தொழுகிறேன் அப்படின்னு சொல்லி நியத்து வச்சு என்ன செய்யணுமா, தொழுகணும் என்பதாக இமாமுகள் நமக்கு சொல்லி தந்திருக்கிறாங்க. இன்னைக்கு இந்த சுபுவுடைய முன் சுன்னத்தை பொறுத்தவரை மிக மிக பொடுபாக்கான ஒரு சூழ்நிலை தான் நமக்கு மத்தியில் என்ன செய்யுது, ஏற்படுது. அன்னைக்கு வித்ருவாஜம் சம்பந்தமாக முந்தானத்து நம்ம பயான் செய்ததற்கு பிறகு இது போன்ற தொழுகைகளை பற்றி இளைஞர்கள் கேட்கும் பொழுது கேட்கறதுக்கும் அவங்களுக்கு சொல்றதுக்கும் சந்தேகம் சந்தோஷமா இருக்கு. அதனால தான் இது போன்ற உபரியான தொழுகைகளை பற்றி இன்னைக்கு சொல்லுவோம் அப்படின்னு ஒரு எண்ணத்தை அல்லாஹ் தஆலா கல்புல போட்டான். உபரியான தொழுகைகளை பொறுத்தவரை எல்லா தொழுகைக்கு முன்னாடியும் முன் சுன்னத்து இருக்குது, பின் சுன்னத்து இருக்குது. மக்ரிபுக்கு மட்டும் முன் சுன்னத்து ஹனஃபியாக்கள்கிட்ட இல்லை, ஷாஃபியாக்கள்கிட்ட இரண்டு ரக்காத்து தொழுவதற்கு கூடும். ஆனால் தொழுகைன்னு சொன்னா என்ன செய்யப்படாது, குற்றம் பிடிக்கப்படாது. காபத்துல்லா போன்ற மிகப்பெரிய மஸ்ஜிதுகள்ல மக்ரிப் நமாஸுக்கு பாங்கு சொல்றதுக்கு பிறகு தொழுகைக்கு மத்தியில சிறிது நேரம் என்ன செய்வாங்க, இடம் நேரம் கொடுப்பாங்க. அதுல ஷாஃபி மதுஹபை சேர்ந்தவங்க செஞ்சுக்கிருவாங்க, சுன்னத்தை தொழுதுக்குருவாங்க. அன்பான பெருமக்களே, அதே மாதிரி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த சூழ்நிலையிலையும் மகரிபுடைய முன் சுன்னத்தையும் லுஹருடைய மகரிபுடைய பின் சுன்னத்தையும் லுஹருடைய முன் சுன்னத்தையும் இஷாவுடைய முன் சுன்னத்தையும் இஷாவுடைய பின் சுன்னத்தையும் தவறவிட்டதே இல்லை. அதே மாதிரி உபரியான தொழுகைகளை பொறுத்தவரை ஒவ்வொரு தொழுகைக்கு பிறகும் நஃபிலான தொழுகைகள் இருக்குது. அது பின் சுன்னத்துக்கு அப்புறம் தொழுகணும். அந்த தொழுகையை பெரும்பகுதியாக உங்களுடைய வீடுகளில் தொழுது கொள்வது மிக சிறந்ததாக இருக்குகின்றது என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய நடைமுறையில் நாம் என்ன செய்திருக்கின்றோம், தெரிந்து வைத்திருக்கின்றோம். அன்பான பெருமக்களே, அதுபோன்று இன்னும் சில உபரியான தொழுகைகள் இருக்குது. என்னது? காலையில சுபு தொழுவதற்கு அப்புறம் சூரியன் உதயமாகி இருபது நிமிடங்கள் கழித்து இஷ்ராக் தொழுகக்கூடிய நான்கு ரக்காத்து தொழுகை ரொம்ப ஒரு அற்புதமான ஒரு தொழுகை. அந்த தொழுகையினுடைய பலன்களை பற்றி சொல்லணும் அப்படின்னு சொன்னா நிறைய சொல்லலாம். இளைஞர்களுக்கு குறிப்பா ஒரு விஷயம் சொல்றேன். என்னன்னு சொன்னா, அந்த தொழுகையை தொழு நிரந்தரமா காயமன் தாயமன் தொடர்ந்து தொழு தொடர்ந்து தொழுகக்கூடிய அவர்களுக்கெல்லாம் அல்லாஹு தஆலா சாலிஹான அன்பான அறிவான ஆரோக்கியமான நல்ல மனைவி தருவார் என்பதாக ஒரு கவுல் ஒன்று கிதாபுகள்ல இமாம்கள் நமக்கு சொல்லி தந்திருக்கிறாங்க. இளைஞர்கள் சிரிக்கிறதுக்காக சொல்லல, நீங்க நடைமுறைப்படுத்தி பாருங்க, அதுக்கப்புறம் நீங்க என்ன செய்வீங்க, அதை நிச்சயமாக உணர்வீங்க. கைது அல்ஹம்துலில்லாஹ். அதற்கு அடுத்ததாக ஒரு ஒன்பதரை மணிக்கு அப்புறம் லுஹா தொழுகை. நோம்புடைய காலங்கள்ல இவ்வுலம் மக்கள் அனைவரும் இபாதத்தின் மீது அளவு கடந்த பாசத்தை கொண்டிருப்பதனால இந்த விஷயங்களை சொல்றேன் உங்களுக்கு. ஒன்பதரை மணிக்கு மேல துஹா தொழுகை நான்கு ரக்காத் இரண்டு இரண்டு ரக்காத்தாக என்ன செய்யலாம், தொழுது கொள்ளலாம். அதற்கு அடுத்ததாக மகரிபுக்கு பிறகு பின் சுன்னத்து நஃபிலுக்கு பிறகு அவ்வாபீன் என்பதாக ஒரு தொழுகை இருக்குது. அது ஆறு ரக்காத்து இரண்டு இரண்டாக தொழுக வேண்டும். முந்தானத்து முந்தானத்தை நேற்று ஒரு இளைஞர் வந்து கேட்டாரு, அதாவது காலையில தஹஜ்ஜுத்து தொழுகிறது எட்டு ரக்காத்து தொழுகணும்னு சொன்னீங்க, நாலு நாளா ரெண்டு ரெண்டு தடவை சொல்லணுமா அல்லது ரெண்டு ரெண்டா தொழுகணுமா, நாலுக்கு நாலு நாலு ரக்காத்தை தொழுகணும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்களே, எது சரி அப்படின்னு கேட்கும் கேட்கும்போது சொன்னோம், இரண்டு இரண்டு ரக்காத்தாகத்தான் என்ன செய்யணும், தஹஜ்ஜுத் தொழுகையை பொறுத்தவரை தொழுகணும். தஹஜ்ஜுத் தொழுகைக்கு அதிகபட்சமாக கரெக்டா எட்டு ரக்காத்து தான், இரண்டு ரெண்டு ரக்காத்தாக நேரம் இருக்கும் பட்சத்தில் எட்டு ரக்காத்து தொழுகக்கூடிய ஆர்வம் உள்ளவர்கள் கொஞ்சம் அதிகமா நேரம் எடுத்து என்ன செய்யணும், தொழுகையை தொழுகணும். அது நேரம் கம்மியா இருக்கு ஆறு ரக்காயத்து, இன்னும் கம்மியா இருக்கு நாலு ரக்காயத்து, ரொம்ப கம்மியா இருக்கு குறைஞ்சபட்சம் இரண்டு ரக்காத்தாவது தொழுகணும். இரண்டு ரக்காத்து தொழுதாலும் சரி எட்டு ரக்காத்து தொழுதாலும் சரி, தொழுகையில மன ஓர்மை வேணும், அது ரொம்ப முக்கியம். மன ஓர்மையை எப்படி கொண்டுகிட்டு வர்றது? முதல்ல என்ன செய்யணும், தொழுகிறதுக்கு முன்னாடி நம்ம என்ன செய்யணும்? நியத்தை இப்படி வைக்கணும். எல்லாம் இந்த தொழுகை எனக்கு கடைசி தொழுகை, இதுக்கப்புறம் தொழுகிறதுக்கு எனக்கு வாய்ப்பு கிடைக்குமான்னு தெரியல, அதனால இந்த தொழுகையை நான் நிம்மதியோடு தொழுகிறதுக்கு என்ன செய்யணும், கிருபை செய்யணும்னு சொல்லிட்டு தக்பீர் கட்டிட்டு சன்னா ஓதுறோமா, அல்ஹம்து ஓதுறோமா? அல்ஹம்து ஓதும் போது நம்மளுடைய கவனம் அந்த சூறாவில் இருக்கணும். நம்ம அல்ஹம்து சூரா ஓதுறோம், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் ஓதுறோம், அர் ரஹ்மான் ரஹீம் ஓதுறோம் அப்படின்னு அந்த வாய ஆயத்துக்களை ஓதும் பொழுது நம்மளுடைய கவனத்தை அந்த ஆயத்துல வைக்கணும். அப்ப நம்மளுடைய கவனம் தொழுகையில முழுமையாக என்ன செஞ்சிடும், வந்துடும். குறைஞ்சபட்சம் அல்ஹம்து சூராவுக்கு எல்லாத்துக்கும் அர்த்தம் தெரியும். அப்ப அந்த ஆயத்தை ஓதும் போது அந்த அர்த்தத்தை நினைவுக்கு கொண்டுட்டு வரணும். அப்படி நினைவுக்கு கொண்டுட்டு வரும் பொழுது நமக்கு அந்த தொழுகையின் மீது ஒரு ஈடுபாடும் ஏற்படும், அதனுடைய பலனும் கிடைக்கும். என்ன பலன் கிடைக்கும்? உதாரணமா இஹ்தின சிராத்தல் முஸ்தகீம் அப்படின்னு ஓதுறோம் சொன்னா, யா அல்லாஹ் எனக்கு ஹிதாயத்தை தருவாயாக அப்படின்னு அர்த்தம் எல்லாத்துக்குமே தெரியும் இல்லையா? அப்ப அதை நினைவு கொண்டுட்டு வரணும். அப்படி நினைவுக்கு கொண்டுட்டு வந்து ஓதும் பொழுது அல்லாஹ் தஆலா ஹிதாயத்தை கொடுப்பான். சிராத்தல் லதீன அன்அம்த அலைஹிம், எப்படிப்பட்ட எப்படிப்பட்ட ஹிதாயத்து? நீ யாருக்கெல்லாம் நன்மையான காரியங்கள் செய்தாயோ, முன்னோர்கள் சென்றார்களே, நபிமார்கள், வலிமார்கள், ஹுஃபதாக்கள், சஹாபாக்கள், அவங்களுக்கு நீ காட்டியதை போன்று எனக்கும் என்ன செய்வாயாக, ஹிதாயத்தை காட்டுவாயாக எண்ணத்தோடு என்ன செய்யணும்? அந்த ஆயத்தை ஓதும் போது அந்த எண்ணத்தை அந்த கருப்புல கொண்டுட்டு வரணும். கைரில் மக்தூபி அலைஹிம் வலத்தாலீன் என்று சொல்லும் பொழுது, யா அல்லாஹ் நீ யாரெல்லாம் சபிக்காயோ, யாரெல்லாம் ஹாமான், ஃபிரௌன், நம்ரூது போன்ற கொடியவர்கள் இருக்கிறாங்களே, வழிகேட்டில் போனாங்களே, அவங்கள அவங்கள மாதிரி என்னை ஆக்கிறாதே அப்படிங்கிற அந்த ஆயத்தை ஓதும் பொழுது அந்த சிந்தனையோட ஓதும் ஓதுனோம்னா நமக்கு என்ன செய்யும்? தொழுகையில நம்மளுடைய கவனம் முழுமையாக இருக்கும். ஹைர் அல்ஹம்துலில்லாஹ். இந்த ரமலானுடைய காலங்கள் மாத்திரம் அல்லாமல் எல்லா காலங்களிலும் நம்மளுடைய கவனத்தோடு தொழுகையை தொழுகக்கூடிய நற்பாக்கியத்தை வல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தந்தருள் புரிவானாக. வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில்.